அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து நண்பர்களோட கேள்வி என்ன அப்படின்னா, 34 வயது ஆகுது, திருமணம் நடக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து சார் எனக்கு மேஷ லக்கணம் 2ல் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷத்தால் தான் வந்து திருமணம் நடக்கலை அப்படின்னு சொன்னார். இது எந்த வகையில் நிகழ்வு பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம லக்கணம் நகரும்னு சொல்கிறோம். சார் 34 வயசு வரையும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இது வந்து இப்போ வந்து திருமணம் நடக்காததுக்கு செவ்வாய் தான் காரணமா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நீங்கள் லக்கணம் நகரம் அப்படின்னு சொல்லும்போது அந்த செவ்வாய் தோஷம் வந்து யோகமாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு ஒருத்தர் நண்பர் கேட்டிருக்காங்க. அவருடைய லக்கணம் மேஷ லக்கணம், ஜென்ம லக்கணம். அவருடைய இன்றைய லக்கணம் வந்து கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு 11ல் தானே சார் செவ்வாய், அப்போ வந்து செவ்வாய் தோஷம் இல்லையே, அப்புறம் ஏன் திருமணம் நடக்கலை அப்படின்னு. இதை பற்றி வீடியோ வந்து முன்னாடியே நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து ALP astrology அப்படின்னு அடித்து பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்கும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு வந்து கடக லக்கணாதிபதி யார் அப்படின்னா சந்திரன், இல்லை ஏழாம் வீட்டு அதிபதி சனி பகவான். அவங்க வந்து கும்பத்தில் இருக்கும்போது அந்த திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. அப்போ ஜாதகருடைய லக்னாதிபதியோ இல்லை ஏழாம் வீட்டு அதிபதியோ 8ல் இருந்துச்சுன்னா திருமணம் சார்ந்த உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயத்தை எதிர்பார்த்த யோகத்தை கொடுக்காது. இது இப்போ வந்து நம்ம வந்து இது எப்படி அப்படின்னா, இதை நம்ம முன்னாடி சொல்லும்போது எப்படின்னா, இப்போ ஒருத்தர் தலை வலிக்குது, உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது ஒன்று. ஒருத்தர் தலை வலிக்குது அப்படிங்கிறதுக்காக கால் வலி மாத்திரை, அதாவது ஒரு காலுக்குள்ள மருந்தை வந்து தலையில் போட முடியுமா, இல்லை கால் வலிக்குள்ள மாத்திரையை வந்து போட முடியுமா அப்படின்னா அது போட்டால் சரியாகுமானா சரியாகாது. எல்லாருமே மேஷ லக்னத்துக்கு 2லுக்கு செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷ பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி பண்ணி அவங்க உண்மையிலே கடகலக்கணமாக இருந்து இந்த கடகலக்கணத்திற்கு ஏழாம் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கும்பத்தில் அட்டமத்தில் அப்போ சனியும் சந்திரனும் இருப்பது ஒரு அவயோகத்தை கொடுக்கும். இங்கே வந்து ஒரு பொருத்தமான ஒரு சார் ஒரு பாட்டிலுக்கு வந்து ஒரு சின்ன பாட்டிலுக்கு ஒரு பெரிய மூடியை வந்து இணைச்சா எப்படி இருக்கும், அவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக பொருத்தம் இல்லாத ஒரு இணையாக தான் இருக்கும், பொருத்தம் இல்லாத நிகழ்வாக தான் இருக்கும். அதை விட்டு தான் வந்து அட்சய லக்ன பத்ததியில் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை முறையில் என்ன இருக்குது, இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை முறையில் எது பொருத்தமான நிகழ்வுகள். அப்போ கரெக்டாக கால்வலி பிரச்சனைக்கு கால்வலி டாக்டரை பார்த்தாலோ இல்லை தலைவலிக்கு தலை சம்மந்தப்பட்ட டாக்டரை பார்த்தாலோ சரியாகுமா? சரியாகும். அதுதான் வாழ்க்கை.
அப்போ அந்த சனி பகவானையும் சந்திர பகவானுக்கும் என்ன நிகழ்வு நடந்திருக்கு, நம்ம என்ன நிகழ்வுல, அப்போ எதிர்பார்ப்புகள் மூலமாகவே ஜாதகர் 8ல் இருக்கும்போது எதிர்பார்ப்புகள் மூலமாகவே தடை ஏற்படுத்தும். 2 பேர் குடும்பத்தின் மூலமாக என்ன பண்ணும், எங்கள் குடும்பம் கௌரவமான குடும்பங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தின் மூலமாக ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி பெரிய அளவில் போராட்டத்தை வைக்கும். அதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, இந்த ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இதை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைய வயதுக்கு எப்படி இருக்குது, இன்றைக்கு உங்களுடைய நிகழ்வு எப்படி இருக்குது, இன்றைக்கி நான் எப்படி இருக்கேன், என்னுடைய வருமானம் எப்படி இருக்குது, என்னுடைய குடும்பம் எப்படி இருக்குது, என்னுடைய பேர் புகழ் எப்படி இருக்குது. அப்போ இப்போ உதாரணம் கடக லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி செவ்வாய் 7ல் உச்சமாக இருப்பார். அது காதல் திருமணமே நடக்கும், பெரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். அந்தமாரி ஒவ்வொரு ஜாதகத்திலும் இன்றைய இலக்கணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம், இல்லை சார் 5ஆம் அதிபதி 11ல் இருக்குது, எதிர்பாராத வகையில் திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய திருமண வாய்ப்பை அமைச்சு கொடுத்துரும். நம்ம இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதுவும் ஒரு நிகழ்வை பார்க்கணும். எப்படின்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிறது என்ன, இது வந்து இப்போ ஒரு நிறைய பேர் பார்ப்பாங்க, செவ்வாய் வந்து எத்தனை பேரோட திருமண வாழ்க்கை வந்து பாதிப்பு ஏற்படுத்துது, எத்தனை பேர் குடும்பத்தில் வந்து நிகழ்வுகளை ஏற்படுத்துது, பிரச்சனைகளை ஏற்படுத்துது, நிகழ்வுகளை ஏற்படுத்துது, பிரச்சனைக்குரிய நிகழ்வுகளை ஏற்படுத்துதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. செவ்வாய் வந்து எப்பயுமே வந்து எந்த செவ்வாய் கிரகமும் வந்து உங்களை வந்து நேரடியாக வந்து பயமுறுத்துறதோ இல்லை துன்பப்படுத்துவதோ கிடையாதுங்க. வாழ்க்கையில் வந்து புரிதல் வரணும். இது எப்படின்னா நம்ம சொல்லுவாங்கள்ல, ஊரில் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, 30 வயசுக்கு மேலே நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. எப்படி 30 வயசுக்கு மேலே ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் 30 வயசுக்கு மேலே என்ன கிரகநிலை எல்லாமே மாறிடுதா என்ன அப்படின்னு மாறாது. அது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த 20 to 30 வயசு அதனுடைய வேகம் வந்து 100 மடங்கு இருக்கும். 30லேருந்து 40 வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 மடங்கு இருக்கும். 40லேருந்து 50 வயசு பார்த்தீங்கன்னா 30-40 மடங்கு இருக்கும். அதனுடைய தன்மை இப்போ நம்ம ஒரு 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 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் எவ்வளோ வேகமாக ஓடுவோம் அப்படிங்கிற மாரி தான் வாழ்க்கை. முதல்ல நான் எடுத்தோன்னே எப்படி வேகமாக ஓடுவோம் அப்படின்னா, நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய சக்தின்னு சொல்கிறோம்ல, அது எவ்வளோ ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னா ஒரு மில்லி செகண்டில் அந்த தூரத்தை கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். ஒரு 10 மீட்டரையோ 20 மீட்டரையோ. அப்போ நம்மளுடைய வேகம் ஆரம்பிக்கும் போது அந்த 20 to 30 வயசு பார்த்திங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி வேகமாக இருக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணும், எதிர்பாராத வகையில் முடிவெடுக்க வைக்கும். முடிவெடுக்கிறது திடீர்னு முடிவெடுக்கலாம், இல்லை அது கோவப்பட்டு முடிவெடுக்கலாம். இந்த செவ்வாய் பொறுத்தளவுக்கு கோவம் எப்படின்னா, இது வந்து செவ்வாய் பகவானோட தன்மைகள் அப்படின்னா நம்ம உணவு வகையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இப்போ வந்து காரம் அதிகமாக சாப்பிட்டா, இப்படி காரம் அதிகமாக சாப்பிட்டா வந்து எப்படின்னா அவங்களுடைய உஷ்ணம் அதிகரிக்கும். உஷ்ணம் அதிகரிக்கும் போது அவங்களுடைய நிலை எப்படின்னா, கோவம் வந்து ஒரு ஒரு நிகழ்வை வந்து சடனாக வந்து அந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்துறது. அதுதான் செவ்வாய் தோஷமாக வச்சாங்க. இப்போ வந்து மிளகாயாக இருக்கலாம், இஞ்சியாக இருக்கலாம், காரம் சம்மந்தப்பட்டது, அதாவது பூண்டாக இருக்கலாம், வெங்காயமாக இருக்கலாம், அடுத்து வந்து மிளகாக இருக்கலாம். இதில் எல்லாமே காரம் அதிகம். இப்போ இந்த உணவுகள் நம்ம அதிகமாக சேர்க்கும்போது, அதுவும் பச்சை மிளகா பட்டை மிளகா இருக்கு பாருங்க. பச்சை மிளகா வந்து அதனோட தன்மை எப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். சடனாக ரத்தத்தில் போய் கலக்கும். நம்ம ஊரில் பார்த்துருப்பாங்க, சில பேர் ஊரில் வந்து பச்சை மிளகாய் வச்சு சட்னி அரைக்க மாட்டாங்க, பட்டை மிளகா வச்சு தான் அரைப்பாங்க. இது ரெண்டுமே காரம் தான். இதில் என்னென்னா ஒன்று 90, ஒன்று 100 அப்படி தான். ஒன்று 90, ஒன்று 80 அப்படி தான். அதொட்டு வந்து இந்த மாதிரி கார உணவுகள், கார வகைகள் அல்லது காரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், பூண்டு அதிகமாக சேர்க்கும்போது அது அதனுடைய வேகம் எப்படி இருக்கும் அப்படின்னா 3 மடங்கு 5 மடங்கு அதிகரிக்கும். அப்போ உதாரணமாக வந்து இப்போ கடகலக்கணம் 2ல் செவ்வாய் இருக்குது, 2ல் செவ்வாய் இருக்குது, இல்லை வந்து 1 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமாக தோஷம். அது ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். உதாரணம் 2ல் செவ்வாய் இருக்குது, வார்த்தைகள் மூலமாக. இல்லை சார் 4ல் இருக்குது சார், நம்ம என்ன பண்ணுவோம், அது வந்து சில பேர் 4ல் இருந்துச்சுன்னா சாதாரண அந்த மிளகாய் எடுத்து கடிப்பாங்க. அவ்வளோ சந்தோஷமாக அவங்கள அதை ருசித்து சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த உணவு வகைகள் தாங்க நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். இந்த உணவு வகைகளை நீங்கள் எவ்வளோ தூரம் கவனமாக எடுக்கிறீங்களோ, உணவு வகைகளை எவ்வளோ வந்து கவனமாக சாப்பிட்றீங்களோ, அவ்வளோ தூரம் அந்த கிரகங்கள் உங்களோட வழி இருக்கும். அப்போ செவ்வாய் என்பது ஒரு ஜாதகத்தில் 20-30 வயசில் வந்து திருமணம் பண்ணும்போது செவ்வாயை வந்து பலமாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட பதிவு. இப்போ செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, காரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை, காரம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளை எவ்வளோ தூரம் வந்து குறைக்கணுமோ குறைச்சிக்கணும். சார் காரம் மட்டும் குறைச்சா போதுமா அப்படின்னா, இது காரம் மட்டுமே கிடையாது. இதோட வந்து இப்போ வந்து எந்த கிரகங்கள் சேர்ந்துருக்கு? இல்லை சார் இப்போ உதாரணமாக சனி பகவான் சேர்ந்துருக்கு, சூரியன் சேர்ந்துருக்கு. கண்டிப்பாக உப்பு, புளிப்பு, காரம் இது மூணையும் கண்ட்ரோல் வச்சுருக்கணும். இதுதான் சார் டாக்டரும் சொல்கிறாங்க. இந்த 20-30 வயசு நிறைய உணவுகளை சாப்பிடும்போது காரமோ இல்லை உப்போ இல்லை புளிப்போ அதிகமாக சாப்பிடும்போது அவங்களுடைய வேகம் எவ்வளோ தூரம் இருக்குன்னா ரொம்ப அதீதமான வேகமாக இருக்குங்க. படபடன்னு பேசுகிறது, படபடன்னு திட்டுறது, தடதடன்னு சொல்கிறது, நீங்கள் அதை அவங்களுடைய உணர்வுகள் வந்து எளிமையாக தூண்டும். இந்த உணவுகள் ஈக்குவல் டு உணர்வுகள். இந்த உணவு எவ்வளோ இன்புட் கொடுக்குறோங்களோ அதே தூரம் அவுட்புட் என்ன உணர்வுகள், நம்மளுடைய திறன்களாக இருக்கலாம், பேச்சாக இருக்கலாம், உழைப்பாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே சரி. இப்போ வந்து ஒருத்தரை அடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு உணர்வோட வெளிப்பாடு தானே. அப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிற நிகழ்வை அவங்களுக்கு புரிய வைக்கணும். இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு காரகத்தன்மைகளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாழ்க்கையோட நெறிமுறைகளை நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டோம்னா, இந்த செவ்வாயோட தன்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டோம்னா கண்டிப்பாக 100 இல்லை 1000 மடங்கு வந்து நமக்கு கிரகங்கள் வழி கொடுக்கும், நட்சத்திரங்கள் வழி கொடுக்கும், வாழ்க்கையில் வந்து ஒரு யோகத்தை பெற முடியும். ஆனால் இந்த 1 2 4 7 8 12 செவ்வாய் இருந்துச்சுன்னா இதை சொன்னோம்னா அவங்க கேட்க மாட்டாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அசைவ உணவுகளை காரமாக, உப்பாக, அமிலங்களாக சேர்த்துக்கிட்டு வயிறு புண்ணாயிட்டு சொல்கிறத வந்து கேட்குற காது கொடுத்து கேட்காத நிலை ஏற்படுத்தும். அது சொல்கிறது புரியாது. இப்போ நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த வீடியோவை கண்டிப்பாக ஒரு தடவை ரெண்டு தடவை பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் அசைவம் சாப்பிடுங்க, அதிலே அசைவத்திலே காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துங்க. நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த உணவுகளை எடுத்து சாப்பிடும்போது 100 இல்லை 500 இல்லை 1000 மடங்கு உங்களுடைய தன்மை வந்து அந்த கோபத்தோட தன்மை, அந்த கோபத்தோட வேகம் வந்து அதிகமாக இருக்கும். படபடபடன்னு ஒரு நிகழ்வு முடிவெடுக்கிறது. அதாவது ஒரு சின்ன ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மாட்ட ஒரு நிகழ்வு முடிவெடுக்கும் போது அப்பா அம்மா பொறுத்து போவாங்க. அதுவே கணவன் மனைவிக்கிட்டேயோ இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை வெளியிலையோ நம்ம வந்து கோவப்படும் போது அதனுடைய நிகழ்வுகள் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். அதை விட்டு வந்து இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், செவ்வாய் பகவானோட தன்மைகளை பற்றி இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பேசுவோம். கண்டிப்பாக வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து செவ்வாய் தோஷத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தோஷம் அப்படிங்கிறது யோகமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட பதிவு. கண்டிப்பாக வந்து கார உணவுகளை குறைச்சிங்க, உங்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக வளமாகவும் யோகமாக மாறும். நன்றி, வணக்கம்.